Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் opinion tamil yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சமீபத்துல தென் மாநிலத்துல குறிப்பா சொல்லணும்னா sivagangai யில வந்துட்டு ஆளுநர் rn ravi அவர்கள் ஒரு புத்தகத்தை வெளியிட்டதுக்காக போயிருந்தாரு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததுனால அது வந்துட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழாவை கேன்சல் பண்ணிட்டு வெளியேறாரு. ஆஹ் இந்த சம்பவம் குறித்து செய்திகளை பார்க்க முடிஞ்சது. ஆஹ் இது இதனுடைய பின்னணி என்ன? ஏன் வந்து அந்த கிராம மக்கள் எதிர்க்கிறாங்க? ஆளுநர் ரவிக்கான எதிர்ப்பா இல்ல அந்த புத்தகத்துக்கான எதிர்ப்பா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த புத்தகத்தோடைய பின்னணி என்ன?
ஆரம்பத்துல அரசாங்கத்துக்கிடம் இருந்தும் அரசியல் கட்சியிடம் இருந்து மட்டுமே எதிர்ப்பை சந்திச்சுட்டு வந்த ஆளுநர் ரவிக்கு இப்ப பொதுமக்கள் மத்தியிலே முதன்முறையாக ஒரு எதிர்ப்பு என்பது வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதற்காக இந்த எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் sivagangai யில் இருக்கக்கூடிய devakottai யில ராம்நகர் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டதேவி தேர் குறித்த ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வெளியிட போவது ரவி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்பு ஒரு தகவல் வந்து வெளியாகுது.
ம்
அப்ப இந்த புத்தகம் வெளியாவதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராம மக்கள், அதே போல நான்கு நட்டார்கள்.
ஓகே.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சப் கலெக்டர் ஆபீஸ்ல போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஆளுநர் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் வரலாம், கோயில்ல வந்து தரிசனம் பண்ணலாம், ஆனா இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் கலந்து கொள்ளக்கூடாது, இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை கொடுக்குறாங்க.
ம்
அவர் அங்க மட்டும் கொடுக்கல, டிஎஸ்பி ஆபீஸ்க்குமே போய் அந்த புகாரை வந்து கொடுத்து ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராகவும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எதிராகவும் அந்த புகார் என்பது கொடுக்கப்படுது. இந்த புகாரை கொடுப்பதற்கு முன்பே பாத்தீங்க அப்படின்னா ரவி அவர்களுக்கு ஒரு கடிதத்தையும் அந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராம மக்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை வாசிக்கும் போதுதான் இதனுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடிஞ்சு.
ம் ம்
அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சாதி மோதலை உருவாக்கும் விதமாக, ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக இந்த புத்தக வெளியீட்டு விழா அமைந்திருக்கிறது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ஓகே.
அதாவது குறிப்பா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராமத்தை உள்ளடக்கிய நான்கு நாடுகள் என கட்டமைக்கப்பட்ட கிராமங்கள்ல அனைவருமே ஒற்றுமையாக வாழ்ந்து வர்றோம்.
ம்
இந்த கிராமத்துல வந்து சாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது. எங்க நான்கு நாட்டுக்கு பாத்தியப்பட்ட சொர்ண மூர்த்தீஸ்வரர் ஆலயம், அது வந்து கண்டதேவி கிராமத்துல இருக்கு. அங்கே வந்து தேரோட்டம் சில எங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைனால சில ஆண்டுகளாக நடக்காம இருந்துச்சு.
ம்
ஆனா உயர் நீதிமன்றத்துடைய அந்த தலையீட்டால நாங்க எல்லா சமூகமுமே ஒற்றுமையாக இருந்து அந்த தேரை இழுத்துட்டு வர்றோம். இந்த சூழ்நிலையில எங்க நான்கு நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராமத்திற்கும் சம தொடர்பே இல்லாத ஒரு நபர் ஒரு புத்தகத்தை வந்து எழுதுறார் இந்த கண்டதேவி தேரை பத்தி.
ம் ஓகே.
அதுல வந்து முன்னுக்கு பின் முரணான தகவல் இருக்கு, உண்மையான தகவல் எதுவுமே இல்லை. அந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த ஏரியாவும் இல்ல, அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவலும் எங்க ஏரியா சம்பந்தப்பட்டது இல்ல. எங்க ஏரியா வந்து சாதி மோதலை உருவாக்கக்கூடிய வகையில அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து இருக்கு. சில விசவைகளுடைய தூண்டுதல்ல பேர்ல நூலாசிரியருடைய உண்மை நிலையை அறியாது இந்த புத்தகத்தை நீங்க வெளியிட வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். அதனால இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவுல நீங்க கலந்து கொள்ளக்கூடாது, தயவு செஞ்சு இந்த விழாவை தடை பண்ணணும், இந்த விழாவில் நீங்க புறக்கணிக்க வேண்டும். இந்த விழாவில் வந்து எழுதப்பட்ட நூல்கள் வெளியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஊர்ல அமைதி வந்து சீர்குலைஞ்சு போயிரும், சாதி மோதல் உருவாயிரும். ஏன்னா அந்த புத்தகத்துல அந்த வெளியீட்டு விழா பத்திரிகையிலே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சாதிகள் பேரை தான் போட்டிருக்கிறாங்க. அப்ப மற்ற பேர் போடாத சாதிகள்லாம் வந்து கோபத்துல இருக்கிறாங்க, பிரச்சனைகள் வந்துரும், எங்க மோதலை உருவாக்காத அளவுக்கு நீங்க தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை ஆளுநர் மாளிகைக்கு ஆளுநர் ரவிக்கு அனுப்பியிருக்கிறாங்க அந்த கிராம மக்கள்.
ஓகே.
அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, இப்படிப்பட்ட ஒரு புத்தகம், இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கருத்துக்கள் அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள்கிட்ட அமைதியின்மையை உருவாக்கக்கூடிய வகையில இருக்கு, அதை ஆளுநர் ரவி வெளியிடக்கூடாது அப்படின்றதான் கருத்து.
ம் ம் ம்
இப்ப அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி இந்த கடிதம் வருது, இப்படியான புகார்கள் வந்து கொடுக்கப்படுது, கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்கப்படுது, டிஎ டிஎஸ்பி ஆபீஸ்ல கொடுக்கப்படுது அப்படின்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக இதை வந்து அறிக்கையை வாங்கியிருக்கலாம். டிஜிபி கிட்ட கூட அறிக்கையை கொடுத்துருவாரு.
ம்
அறிக்கையை கேட்டு விட்டு அந்த கிராமத்திற்கு போவதை அவர் தவிர்த்திருக்கலாம். அந்த புத்தக வெளியீட்டு விழாவை கேன்சல் பண்ணிருக்கணும்.
ம்
அந்த கிராம மக்களை சந்திச்சு ஒண்ணு பேசியிருக்கலாம், அது கூட தேவையில்ல, ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. தவிர்த்திருந்தாலே பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருக்கும், மக்களுடைய குரலை கேட்ட மாதிரி இருந்திருக்கும். ஆனா ஆளுநர் ரவி அதை பண்ணல.
ரைட்.
ஆளுநர் ரவி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து sivagangai யில ரெண்டு ப்ரோக்ராம், அதுல ஒரு ப்ரோக்ராம் வந்து sivagangai யில இருக்கக்கூடிய சிங்கம்புணரி கிராமத்துல அந்த கோ பூஜை விழா ஒண்ணு நடக்குது.
ம்
அதுல போய் மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்மளுக்கெல்லாம் மாடு தெய்வம் மாதிரி, வதை செய்யக்கூடாதுதான் பிரதமருடைய கோட்பாடு அப்படிலாம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நிகழ்ச்சி தான் அந்த புத்தக வெளியீட்டு விழா.
ஓகே.
இப்ப இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய அளவுக்கு ஏன் இவ்வளவு எதிர்ப்பு, ரவியே வரக்கூடாது, ரவியே வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த புத்தகத்துடைய பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ஹார்மோனி த்ரூ ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஆசிரியர்னா சிவ கலைமானி சிவ கலைமணி அம்பலம் அப்படின்றவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு.
ம்
ஏன் இவ்வளவு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த கண்டதேவி கிராமத்துடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த புத்தகத்துல வந்து தேர் அந்த உருவாக்க அந்த தேர் வந்து ஒரு தனிநபர் கொடுத்த ஒரு டொனேஷன்னால வந்து வாங்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது, செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு.
ம்
ஆனா அது இந்து சமய அறநிலைத்துறை வந்து கொடுத்த அந்த பணத்தின் மூலமாக தான் அந்த தேர் என்பது கட்டப்பட்டிருக்கு, புது தேர் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, போன வருஷம் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம் ஓகே.
அப்ப இந்து சமய அறநிலைத்துறையுடைய அந்த இதை மறைச்சிட்டு இவர் வேற மாதிரி எழுதியிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. ஆசிரியர் குறித்து இதுகிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் எழுதி எழுதிக்கூடிய செய்தி எல்லாமே வெரிஃபைடு பண்ணப்பட்டதுதான், எதுவுமே பொய்யான தகவலை நான் எதுவும் சொல்லலைன்னு அவர் மறுக்கிறார்.
ம்
அப்ப இந்து சமய அறநிலைத்துறையை மறைக்கக்கூடிய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்துல ரவி அவர்கள் அதை வெளியிடுறாரு அப்படின்னாவே இதுல இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டையுமே நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ப இந்த புத்தக விழாவை நடத்தக்கூடாது என்ற எதிர்ப்பு மிகப்பெரிய அளவுல வந்த உடனே ரவி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பேனரே மாத்துறாரு.
ஓகே.
அந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படின்றதையே எடுத்துட்டு வேற பேனர் வைக்கிறாரு.
ஓகே.
என்ன பேர்ல நிகழ்ச்சி நடத்துறாருன்னா, கண்டதேவி தேரோட்டமும் சமுதாய நல்லிணக்கமும் அப்படின்ற பேர்ல அந்த விழா நடத்துறாரு.
ம். ம்.
ஆனா ஆசிரியர், புத்தகத்துடைய ஆசிரியர் கலந்து கொள்றாரு, நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பேருமே புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தவங்க தான் வர்றாங்க. ஆனா மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக வேற வழி இல்லாம பேனரே மாத்திட்டாரு ரவி அவர்கள்.
ஓகே.
அதுல ஆனா அந்த அந்த ஒரு எதிர்ப்பு காட்டினாங்க தெரியுமா அந்த மக்கள், அந்த எதிர்ப்பை காட்டியதற்காகவே அந்த மக்கள் மீது கொந்தளித்து பேசக்கூடிய வேலையில் ரவி ஈடுபட்டாரு.
ம்.
என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டை சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருப்பதை போல எந்த ஒரு மாநிலத்திலையுமே சாதி பிரிவினை வந்து நான் பார்த்ததே இல்லை, இவ்வளவு சாதிகள் இருக்கு, இவ்வளவு உட்சாதிகள் இருக்கு, இவ்வளவு பிரிவினைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
ம்.
உண்மையிலேயே தமிழ்நாட்டுலதான் இவ்வளவு சாதிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நூத்தி அறுபது சாதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் பட்டியல்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்.
ஆனா இவருடைய சொந்த மாநிலமான பீகார்ல சமீபத்துல நிதிஷ்குமார் ஒரு சர்வே எடுத்தாரு. அதுல வந்து இருநூத்தி பதினாலு சாதிகள் அங்க இருப்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி சாதி பிரிவுகள், கொடுமைகள் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய மாநிலம் எடுத்தோம்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் தான் முதல் மூன்று இடங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க ஒன்றிய அரசுடைய டேட்டா அது. அதே போல வந்து எஸ்சி மக்களுக்கு எதிரான கிரைம், அந்த சாதி கொடுமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், இவருடைய சொந்த மாநிலமான பீகார் மூன்றாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாடு வெறும் ஏழு புள்ளி ஒன்பது சதவீதத்துல கீழே இருக்கு, அடியில வந்து பட்டியல்ல இருப்பதை பார்க்க முடியுது. அப்போ இவர் சொன்னதே பொய்யா இருக்கு. அப்ப எதற்காக அதை சொல்றாரு அப்படின்னா, இவர் வெளியிட வந்த அந்த புத்தகத்தை ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வெளியிட விடாம ஆக்கிட்டாங்க, பேனரை மாத்த வச்சுட்டாங்க, அடிபணியை வச்சுட்டாங்கன்ற கோபத்தை இவர் வெளிப்படுத்துறாரு.
ம்.
எல்லா சாதியும் இப்படி சண்டை போடுறீங்க வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, sivagangai மாவட்ட மக்களை இவர் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபடுறார். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதிகளை பொறுத்த வரைக்கும் அது பிரிட்டிஷ் தான் உருவாக்குனாங்க, பிரிட்டிஷோடைய பாலிசினாலதான் சாதி பிரிவினைகள் வந்து உருவாச்சு அப்படின்றாரு. எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்படுத்தி ஏற்றுக்கொண்டு, ஆனா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சாதி பிரிவுகள் இருப்பது எனக்கு ஆச்சரியமா எதுவும் இல்லை.
ம்.
ஏன்னா பிரிட்டிஷோடைய டிவைட் அண்ட் ரூலை தான் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுதந்திரத்துக்கு பின்பு வந்த ஆட்சியாளர்கள் அதே பாலிசியை பின்பற்றாங்கன்னு சொல்லிட்டு காமராஜரை சேர்த்தே இவர் குறை சொல்றாரு. அப்போ ஏன் இந்த பிரிட்டிஷ் அண்ட் டிவைட் அண்ட் rule அப்படின்றது sivagangai மாவட்ட மக்களுக்கு மிக மோசமான ஒரு வார்த்தை பிரயோகம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, sivagangai மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக சண்டை போட்டவர்கள்.
ம்.
வேலுநாச்சியார் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல படைகட்டி பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போரிட்டாங்க.
ரைட்.
மருது சகோதரர்கள் அப்படிதான் போரிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் அனைவருமே அப்படிதான் போரிட்டாங்க. அந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக இருந்தவர்களை பிரிட்டிஷ்காரங்க தான் சாதியை உருவாக்குனாங்க அப்படின்ற சொல்லி சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பிரிட்டிஷ்காரன் உருவாக்குன சாதியை இந்த மக்கள் எல்லாம் வந்து உருவாக்கிக்கிட்டாங்க, ஆட்படுத்திக்கிட்டாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க, இந்த மக்கள் அதன் மூலியமாக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களே அவங்க இடத்துலயே போயிட்டு, அதுவும் பிரிட்டிஷுக்கு எதிராக இருந்த மக்களை போயிட்டு பிரிட்டிஷோடைய சாதியை தான் நீ பயன்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஏன்னா அதுல ரொம்ப மோசமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறாரு. ரெண்டு சாதிகளுடைய பெயரே குறிப்பிடுறாரு. இவரெல்லாம் வந்து அரசியலமைப்பு சட்ட பதவியில ஏன் இருக்கிறாருன்னே தெரியல. ஒரு சாதியுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்கள போலரைஸ் பண்றது அப்படின்றது ஆளுநருக்கான வேலை இல்லை.
ம்.
அவர் ரெண்டு சாதிகளுடைய பெயரை குறிப்பிட்டு இவங்கதான் வந்து இங்க இருக்கக்கூடிய நிலத்துக்கும் கோயிலுக்கும் மிகப்பெரிய அளவுல ஆஹ் நிறைய வந்து பண்ணி பண்ணியிருக்கிறாங்க, பிரிட்டிஷ் பாலிசினாலதான் இந்த பிரிவினைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வட இந்தியாவுல வந்து கில்ஜி வந்து கோயிலெல்லாம் வந்து இடிச்சு தள்ளினாரு. அப்போ இங்க இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் தான் வட இந்தியாவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவன் சிலையை எடுத்துட்டு வந்து தென்காசியில ஒரு சிலையை வந்து கோயிலை வந்து அமைச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா, அதாவது வட இந்தியாவில ஒரு பிரச்சனைனா தென்னிந்தியா சும்மா இல்ல, தென்னிந்தியாவுடைய மன்னன் வட இந்தியாவுக்கு போய் அந்த சிலையை வந்து மீட்டுட்டு வர்றாரு அப்படின்ற சொல்றது மூலியமாக வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் ஒரே கலாச்சாரம் தான், நம்ம எல்லாம் பாரத கலாச்சாரம் தான், இங்க வந்து வட இந்தியா தென்னிந்தியா வேறுபாடு கிடையாது, வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருந்து கிடையாது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கணும் அப்படின்ற தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம். ம்.
அது மட்டுமல்ல, பிரிட்டிஷையும் கில்ஜியையும் பயன்படுத்துவதற்கு மெயினான காரணம் என்னன்னா, பிரிட்டிஷ் மூலமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு வன்முறை பேச்சை அவர் வந்து தூண்டுறாரு.
ஓகே.
இவங்கதான் கிறிஸ்தவர்கள் தான் உங்களை சாதி ரீதியா பிரிச்சுட்டாங்க, மதத்தை துண்டாடிட்டாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் கில்ஜியை பயன்படுத்தின் மூலமாக இஸ்லாமியர்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோயில்களை அழிச்சாங்க அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை அங்க வந்து உருவாக்குறாரு. ஆனா இதையுமே sivagangai மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வேலுநாச்சியார் அவர்களுக்கு படைகளை கொடுத்து உதவியர் யாரு? ஹைதர் அலி. மருது சகோதரர்களுக்கு படைகளை கொடுத்து மருது சகோதரர்கள் கூட்டணி அமைச்சு போரிட்டது யாரு?
ம்.
திப்பு சுல்தான். மருது சகோதரர்களா இருக்கட்டும், பாளையக்காரராக இருக்கட்டும், இங்கிட்டு மாப்பிள்ளை வன்னியனா இருக்கட்டும், ஏகப்பட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டணியை திப்பு சுல்தான் அமைத்து மிகப்பெரிய அளவுல போர் புரிவதாக இருந்துச்சு. அந்த டைம்லதான் திப்பு சுல்தான் இறுதி கட்ட போர் நடந்து அவர் அங்க இறந்து போயிடுறாரு. அதன் பின்பு அவருடைய இதை ஏற்றுக்கொண்டுதான் தீரன் சின்னமலையா இருக்கட்டும், அதே போல மாப்பிள்ளை வன்னியனா இருக்கட்டும், மருது சகோதரரா இருக்கட்டும், பாளையக்காரரா இருக்கட்டும், எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுறாங்க. அப்படிப்பட்ட மத நல்லிணக்கமா இருக்கக்கூடிய sivagangaiyலே போயிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கில்ஜி கலையை வந்து பிரிட்டிஷ்காரர்களை சொல்லி மதக்கு மதத்துக்கு எதிரான ஒரு தூண்டுதலை இவர் பேசக்கூடியதை பார்க்க முடியுது.
ம்.
கடைசியா என்ன சொல்றாரு, அதாவது இவங்க மதத்தை வந்து டெங்கு மலேரியோட ஒப்பிடுறாங்க, நம்மளை வந்து பக்தியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவியலோட ஒப்பிட்டு நம்மளை மூட நம்பிக்கைவாதின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேசக்கூடிய வார்த்தைகளை இவர் பயன்படுத்தக்கூடியதை பார்க்க முடியுது.
ஓ.
ஓவராலா ஒரு வன்மத்தை கக்கி விட்டு சென்றிருக்கிறார் ஆளுநர் ரவி அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஒண்ணு, ஒரு வன்மம் என்னன்னா, அந்த மக்கள் இவர் எதிர்த்து இவருடைய நிகழ்ச்சியை ரத்து பண்ண வச்சு அடிபணிய வச்சதற்கு எதிராக ஒரு வன்மத்தை, சாதி வந்து பிரச்சனை இருக்கு, பிரிவினை இருக்கு தமிழ்நாட்டுல, அங்கேயும் பார்த்தது இல்லை அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு வன்மத்தை கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை கேட்கிறார். அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இவர் அரசியல்வாதியாக இருந்து எவ்வளவு பிரச்சாரத்தை வேண்டுமானாலும் இங்க பண்ணலாம்.
ம்.
ஆனா அரசியல்வாதியாக இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு எதற்காக சாதி ரீதியான ஃபங்க்ஷன்ல நீங்க போய் கலந்துக்கிறீங்க? ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த போறியோ இல்ல வந்து பிரிவினை ஏற்படுத்த போறீங்களோ, உங்களுக்கு அது தேவையே இல்லை.
ம்.
உங்களுடைய வேலை என்ன? ராஜ்பவன்ல இருந்து கொண்டு அங்க வந்து கையெழுத்து போடக்கூடிய வேலை தான். அங்க ஏதாவது ரிப்போர்ட் வேணுமா கேட்டு தமிழ்நாடு அரசு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம். இவ்வளவுதான் உங்களுடைய வேலை. தமிழ்நாடு ஒன்று தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, தூதராக இருந்து அதற்கு உரிய பிரச்சனையை தீர்வு காண்பதெல்லாம் உங்க பிரச்சனை, உங்களுடைய வேலை இருக்கு. அப்படி இருப்பதை விட்டுட்டு தமிழ்நாடு ஃபுல்லா இப்படிதான் மீனவர் கிராமத்துக்கு போனாரு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கொத்து கொத்தாக தமிழ் மோடி ஆட்சி வந்த பிறகுதான் வந்து மீனவர்களுடைய இறப்பு சுட்டுக் கொள்வது நடக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவர் மீனவர்களுக்காக மோடி தான் எவ்வளவோ பண்ணியிருக்காரு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு மோடி புராணத்தை பாடுற வேண்டியது. அங்கேயும் போய் அங்கேயும் போய் காஷ்மீர் மக்க பிரச்சனையை பத்தி பேசுறாரு, sivagangai யில காஷ்மீர் பிரச்சனையை பத்தி பேசுகிறார், பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து விட்டார் மோடி அப்படின்றார். எல்லா பக்கம் மோடி புராணம் பாடுறீங்க, ஓகே. சாதி ரீதியான அணி திரட்டலை bjp க்காக பண்ணுவது என்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம்.
ம்.
இதற்கு முன்பே இவர் வந்து கூட்டணியிலே வந்து செயல்பட்டார். அதிமுகவையும் பாஜக கூட்டணி வர வைப்பதற்காக ஐடி ரைடு விடப்பட்ட ஒரு கல்லூரி, சேலம் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரிக்கு பொங்கல் விழாவுக்கு போனார் ஆளுநர் ரவி. அப்ப உங்களுக்கு வந்து ஒரு கல்லூரிக்கு போகும்போது அங்க வந்து அந்த கல்லூரி எப்படிப்பட்டது, பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றது உளவுத்துறை கண்டிப்பாக ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ ஏற்கனவே ஐடி ரைடு விடப்பட்ட கல்லூரி, அது மேல கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுமே இவர் ஏன் போறாரு?
ம்.
ஏன்னா இளங்கோவன் ரைடுக்கு பயந்துதான் எடப்பாடி பழனிசாமி இப்ப போய் bjp யோட கூட்டணி அமைச்சது. அப்போ இவர் மூலியமாக தான் அந்த கூட்டணி பேரம் பேசப்பட்டு இளங்கோவன் மூலமா நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற சந்தேகம் எல்லாம் அன்னைக்கு பத்திரிகையாளர் வச்சாங்க. ஒரு தொடர்ச்சியாக தன்னுடைய வேலையை தாண்டி அரசியலில் ஈடுபடக்கூடிய வேலையில தமிழ்நாட்டில் நிம்மதியை சீர்குலைக்கக்கூடிய வேலையில் இவர் ஈடுபடுறாரோ, சாதி மோதலை தூண்டவிடும் இந்த புத்தகம் அப்படி சொல்லியும் இவர் போய் அந்த விழாவுக்கு போய் பங்கேற்றது மிகப்பெரிய தவறாக தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. ரைட். தொடர்ந்து தென் மாவட்டங்களை போயிட்டு இப்படி பேசக்கூடிய விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? இப்போ தன்னுடைய இறுதி காலத்துல, அதாவது பதவி முடிஞ்சுதான் அவர் வந்து ஆளுநரா தொடர்ந்துட்டு இருக்காரு. நாம இருக்கிற வரைக்கும் ஏதாவது செஞ்சுட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அவரு முறை முயற்சி பண்றதா பாக்குறீங்களா, இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல உண்மை அதுதான். ஏன்னா ஒரு தென் நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த வார்த்தை தென் மாவட்டம் அப்படின்றது, வட மாவட்டங்கள்ல வந்து இவர் வந்து பெருசா போய் எந்த மாவட்டத்திலையும் போய் ஆய்வு பண்றேன், இல்ல எந்த மாவட்ட மக்களை போய் சந்திக்கிறேன் அப்படின்ற எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தி நான் பார்த்ததே இல்லை.
ம்.
வட மாவட்டத்துல போறாருன்னா தருமபுரம் ஆதீனத்தை போய் மட்டும் பார்ப்பாரு, அவ்வளவுதான். ஆனா தென் மாவட்டங்களை குறிவைத்து, அதாவது தூத்துக்குடிக்கு போவாரு, மீனவ கிராமங்களுக்கு போறாரு.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்ப நடந்த இந்த நிகழ்வு, அப்ப இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கு? தென் மாவட்டங்கள்ல வந்து bjp பலம் குறைவாக இருக்கு அப்படின்றதுக்காக இப்படி பண்றாரு நினைக்கிறாரா? இல்ல தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தை வந்து போலரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரா? ஏன்னா அங்கிட்டு வந்து அண்ணாமலையை வைத்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கை நம்ம வந்து போலரைஸ் பண்ணலாம், எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு அவருடைய சமூகத்தை வந்து ஒரு போலரைஸ் பண்ணலாம், பாமக இருக்கு அங்க அவருடைய சமூகத்தை வச்சு ஒரு போலரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்துல அப்படிப்பட்ட நபர்கள் யாருமே இல்லை என்பதற்காக அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யறாரா? அப்ப நயினார் நாகேந்திரன் புதிய தலைவரா வந்திருக்கிறாரு, அப்ப அவருடைய சமூகத்தையும் வந்து போலரைஸ் பண்றதுக்கு ரவி இறங்கி இறங்கி இந்த வேலையை பார்க்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஏன்னா ஏன் ரவியை வச்சு இந்த புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா புத்தக ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் குருமூர்த்தியோட நிறைய நிகழ்ச்சியில போய் கலந்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா.
ஆஹ் அவர் வந்து பா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து புகழ்ந்து பேசியதாக இருக்கட்டும், டங்ஸ்டன் திட்டம் ரத்தானதுல தமிழ்நாடு அரசை காட்டிலும் பாஜகவுக்கு பங்கிருப்பதை போல அவர் பதிவுகளை வந்து பகிர்ந்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ பாஜக ஒரு அஜெண்டாவோட ஒரு சாதிகளை அஹ் கட்டமைக்கக்கூடிய வேலையில, அதுவும் மத ரீதியாக, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக சாதிகளை ஒன்றிணைத்து இந்துக்களாக ஒன்றிணைவோன்னு சொல்லுவாங்கல்ல இந்த bjp, தமிழ்நாட்டுல மட்டும் அது நடக்கவே நடக்காது.
ம்.
இந்துக்களாக ஒன்றிணை ஒன்றிணைவோன்னு சொல்லுவாங்க. ஆனா பகுத்தறிவோடு ஆகக்கூடிய இந்த இந்த பூமியில வந்து அது போன்ற மத ரீதியான போலரைஸ் வந்து சிறுபான்மை மக்கள்கிட்டையும் இருக்காது, பெரும்பான்மை மக்கள்கிட்டையும் இருக்காது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய மக்கள். அப்ப அதுல வந்து புகுந்து சாதிகளை எல்லாம் வாங்க சண்டை போடாதீங்க ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சமூகத்தை ஒரு ஒற்றுமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி போறதே என்ன ஆகுது அப்படின்னா, அதை வந்து இந்துக்களாக போலரைஸ் பண்ணி அது மத ரீதியான ஒரு பிரச்சனையா மாற்றுவதற்கு தான் அவர் பண்றாருன்னு தெரியுது. ஏற்கனவே நெல்லை மாவட்டத்துல எல்லாம் மிகப்பெரிய சாதி பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது இவர் இந்த விஷயத்துல ஏன் தேவையில்லாம தலையிடுறாரு அப்படின்றதான் முதல் கேள்வி.
ம்.
நான் என்ன தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா, இன்னைக்கு பொதுமக்கள் இவ்வளவு தூரத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு புகாரை கொடுத்து ரவிய நிகழ்ச்சியை ரத்து பண்ண வச்சுட்டு வேற பேர்ல நடத்த வைக்கிறாங்கல்ல, அது வந்து தமிழ்நாடு அரசே பண்ணிருக்கணும். நீங்க போகக்கூடாது, உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது, அங்கே வந்து சாதி மத ரீதியான மோதல் என்பது உருவாக்கக்கூடிய சூழல் இருக்கிறது, பொதுமக்கள் அங்க கொந்தளிப்பா இருக்கிறாங்க, அதனால நீங்க போகாதீங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை ஆளுநர் கொடுத்து நிறுத்திருக்கணும்.
ம்.
அதையும் மீறி அவர் போறாருன்னா மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போயிருவாங்க. அவருக்கு நம்ம பாதுகாப்பே கொடுக்க தேவையில்லை, அதையும் மீறி நீங்க போறீங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். அப்போ தமிழ்நாடு அரசும் இந்த விஷயத்துல வந்து கவனத்தில் எடுத்து ரவி அவருடைய அந்த பயணங்களை வந்து நம்ம கண்காணிக்கணும். நம்ம சாதாரணமா வந்து ரவியுடைய அரசு கொடுக்கக்கூடிய நெருக்கடியை மட்டுமே நம்ம பாக்குறோமே தவிர, அவர் மீனவ கிராமங்களில் பேசக்கூடிய விஷயங்களையோ தென் மாவட்டங்களை தொடர்ச்சியா பயணம் பண்ணி பேசக்கூடிய விஷயங்களோ வந்து தொடர்ச்சியா கண்காணிக்கணும்.
ம்.
கிறிஸ்தவ ஆஹ் ஆலயங்களாக அவர் போகிறார். சமீபத்துல கிறிஸ்துமஸ் திருவிழால ஒரு கிறிஸ்தவ ஆலய ஆலயத்துக்கு போயிருந்தார். அவருடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது அப்படின்றது வெளிப்படையாகவே தெரியுது. தென் மாவட்டங்களை குறிவைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆளுநர் ரவிக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வேலையில் இது ஈடுபடணும். ஏன்னா இதற்கு முன்பு வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து நிர்வாக ரீதியாக தான் ஆளுநர் இடைஞ்சல் கொடுத்தாரு. நிர்வாக ரீதியா அவரே போயிட்டு ரைடு பண்ணுவாரு, அவரே போய் மக்களுடைய குறைகளை கேட்பாரு, அவரே போயிட்டு வந்து அங்க மாவட்ட நிர்வாகத்தை கூட்டத்தோட கூட்டி அவர் வந்து குறைகளை கேட்டு பேசுறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அது நிர்வாக ரீதியாக தலையிடுவதுன்னு ஒரு விஷயம். அரசியல் ரீதியாக தலையிடுவது அப்படின்றது ரொம்ப மோசமானது. அதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தலாம் மட்டும்தான் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கும். இல்லை என்றால் நிச்சயமாக தென் மாவட்டங்கள்ல சாதி ரீதியான மோதலையோ மத ரீதியான மோதலையோ அவர் உருவாக்கி விடுவார்களோ என்ற அச்சம் எனக்கு இருக்கு.
ரைட். பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.